ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முன்னோர்கள் ஒரு மெடிக்கல் ஹிஸ்ட்ரியாக பார்த்த ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் யாருமே அரணாங்கயிறு போடாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருந்திருக்கு. இப்போது நம்ம நார்மலாக அரணா கயிறு அப்படின்னு சொல்கிற அரணான் கயிறால் மெடிக்கல் ஹிஸ்ட்ரியே இருந்திருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குழந்தை வெயிட் ஏறிச்சான்னு கண்டுபிடிக்க அந்த காலத்தில் வெயிட் மிஷின்ஸ் கிடையாது. ஸோ இந்த அரணான் கயிறை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. அரணான் கயிறு டைட் ஆக ஆக குழந்தையோட வெயிட் அதிகமாகிறத பார்த்து சந்தோஷப்படுவாங்களாம் பெற்றோர்கள். அதே லூஸ் ஆகி கால் வழியாக கீழே விழுற அளவுக்கு வந்தால் குழந்தை மெலிஞ்சிடுச்சுன்னு தெரிஞ்சுப்பாங்களாம். அந்த காலத்தில் வயல் வேலைகள் அதிகமாக இருந்ததால் பாம்பு கடிகளும் அதிகமாகவே இருந்துச்சு. ஸோ பாம்பு கடிச்சிட்டா இடுப்பில் இருக்க அரணான் கயிறை உடனே எடுத்து டைட்டாக கட்டிடுவாங்க. அதனால் பாம்பு விஷம் ஏறாமல் தடுக்க முடியும். அப்போலாம் மானத்தை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப முக்கியமாகவே அரணா கயிறு யூஸ் ஆச்சு. ஏன்னா இப்போ நம்ம பெல்ட்டு யூஸ் பண்ணுற மாதிரி அப்போது வேஷ்டியோ இல்லை ஃபேண்ட்டோ டைட்டாக இருக்கிறதுக்கு அரணான் கயிறை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது ஸ்விம்மிங் கிளாஸ்லாம் இல்லாதனால ஆற்றுலையோ இல்லை கிணற்றுலையோ தான் குழந்தைங்க நீச்சல் கற்றுக்கணும். அப்போது அண்ணா கயிறில் வேஷ்டியோ இல்லை புடவையோ கட்டி தான் சொல்லி கொடுப்பாங்களாம். ஆயிரம் வந்தாலும் சரி அரணன் கயிறு அறந்தாலும் சரின்னு பழமொழியே இருக்குது. இந்த காலத்தில் நம்ம அரணாங்கயிறு கட்டாமல் தவிர்க்கிறதுனால வர ப்ராப்ளம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா குடல் இறக்கம் அதிகமாகவே வரும். ஸோ அதை தடுக்கிறதுக்காக இந்த அரணான் கயிறை கட்டுவாங்க. முக்கியமானது ஒபிசிட்டி தான். ஆக்சுவலாக அரணா கயிறு கட்டினா நம்ம வெயிட் ஏறும்போது அது டைட் ஆகிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். பட் நம்ம கட்டாமல் இருக்கிறதுனால ஓவர் வெயிட் ஆனாலும் அது நம்மளுக்கு தெரியாமையே இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம முன்னோர்கள் அரணா கயிற்றை மருத்துவ ரீதியாகவே கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்போவும் இதை யூஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி பண்ண போகிறவங்களுக்கும் சரி நல்லது மட்டும்தான். இது போல் வேறு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் என்னோடய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நான் உங்கள் புவி. Thank you friends, bye.